நலத்துடன் வளத்துடன் வாழ்க. நம்ம இன்றைக்கி இறால் பிரியாணி பண்ண போகிறோம். Chicken, mutton, egg biryani, veg biryani, காளான் பிரியாணி எல்லாம் பண்ணியிருப்போம். இறால் பிரியாணி பண்ணி பார்ப்போம். அதுக்கு தேவையான பொருட்கள்: இறால் அரை கிலோ வாங்கி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். சம்பா அரிசி அரை கிலோ எடுத்திருக்கோம். அதுக்கு அரைக்கிறதுக்கு மசால் ரெடி பண்ணுறதுக்குரிய பிரியாணி ஜாமான்கள்: கல்பாசம், பட்டை, தாளிக்கிறதுக்கு பிரியாணி இலை, பச்சை மிளகா, புதினா, மல்லிச்செடி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் போட்டு சேர்த்து அரைக்க போகிறோம். பட்டை, அன்னாச்சி பூ, கிராம்பு, இஞ்சி, புதினா, மல்லி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் சேர்த்து அரைச்சி ரெடி பண்ணி வச்சுக்குவோம் மசாலாவை. அதில் 2 ஏலக்காவும் சேர்த்துக்குவோம். நல்லா ஃப்ளேவர் கிடைக்கும், டேஸ்ட் இருக்கும். எல்லாத்தையும் மிக்சியில் அரைச்சி எடுத்து வச்சுட்டு அடுத்து நம்ம எப்படி பிரியாணி பண்ணுறதுன்னு பார்ப்போம். மசாலா ரெடி ஆயிடுச்சு. ஒரு ப்ரெஷர் குக்கரில் நல்லெண்ணெய்யும் கொஞ்சம் நெய்யும் சேர்த்து ஊற்றி வச்சுட்டு அது நல்லா காஞ்ச பிறகு தாளிக்கணும். நெய் சேர்த்துக்கிட்டோம்னா பிரியாணி கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். தாளிக்கிறதுக்கு வெங்காயம், பிரியாணி இலை, அந்த அன்னாச்சி பூ, பட்டை எல்லாமே போட்டுட்டு நல்லா வெங்காயம் வதங்கி வரணும். வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு அரைச்ச மசாலா ஊற்றி அதுவும் பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா நம்ம வதக்கணும். புதினா மல்லி தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் சேர்க்கணுன்னா சேர்த்துக்கலாம். அது ஃப்ளேவர் இன்னும் கொஞ்சம் நல்லா தூக்கலாக இருக்கும். தக்காளி கொஞ்சம் சேர்த்துக்குவோம். அதுக்கு தேவையான உரப்புக்கு கொஞ்சம் தனி வத்தல் பொடி, கரம் மசாலா பொடி, கொஞ்சம் மல்லிப்பொடி, உப்பு. அந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு போட்டுறேன். கொஞ்சம் தயிர் சேர்த்துப்போம். பிரியாணி தயிர் சேர்க்கும்போது நல்லா பொழுபொழுப்பு நல்லா இருக்கும். தக்காளி சேர்த்து வதக்கிடலாம். எல்லாமே சேர்ந்து நல்லா வதங்கி வந்த பிறகு இந்த இறால் க்ளீன் பண்ணி வச்சதை போட்டுருவோம். இறால் வந்து சீக்கிரம் குக் ஆயிரும். அதோட ரைஸோடு போட்டாவே போதும் தான், சரியாக வரும். தனியாலாம் வேக வைக்க வேண்டாம், வழுத்துக்கிடும். லேசாக அந்த மசாலா பிரண்ட உடனே நம்ம தேவையான அரிசிக்கு தேவையான அளவு 2 பங்கு தண்ணி. இப்போ 1 கப்பு ரைஸ் இதில் எடுக்கிறோம்னா அதில் 2 கப்பு அளவு தண்ணி.
தண்ணி நல்லா சூடு ஏறினோடனே ரைஸை போட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருவோம். ரைஸ் கூட ஒரு 15 மினிட்ஸ் ஊற வச்சுட்டு கூட நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா சாஃப்டாக இருக்கும். பாசுமதி ரைஸில் பண்ணுவாங்க. நாங்கள் வந்து சீரக சம்பா ரைஸில் பண்ணியிருக்கேன். சீரக சம்பா வந்து இன்னும் டேஸ்ட்டு நல்லா கூடுதலாக இருக்கும் பிரியாணி. மூடி போட்ட உடனே அடுப்பை நம்ம சிம்மில் வச்சுருவோம். சிம்மில் வச்சு 5 மினிட்ஸ் தான். பாருங்கள், பிரியாணி எப்படி நல்லா ரெடி ஆயிடுச்சு, சூப்பராக வந்திருக்கு. பாருங்கள், அந்த பொழுபொழுப்பு இருக்குது பாருங்கள், குழையாமல் நல்லா வந்திருக்கு. இறாலும் கரெக்டாக வெந்திருக்கு. அப்படியே நம்ம அடுத்து எடுத்து சர்வ் பண்ணிடலாம். இப்போ நம்ம வீடியோக்காண்டி டிஸ்பிளே எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கோம். இறால் வந்து நமக்கு மீன் வகையை சேர்ந்ததுனால மீன் மாதிரி அது உடம்புக்கு ரொம்ப நல்லது. இறால் பிரியாணி பண்ணி பாருங்கள் எல்லோரும், ரொம்ப நல்லாவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். பாருங்கள், நல்லா சூப்பராக வந்திருக்கு. பண்ணி பார்த்து கமெண்ட்ஸில் போடுங்க. Thank you.
இதுதான் உன்கிட்ட போட்டுருவேன். அழுவ காமிச்சிட்டு எப்படி அழுவான்? இது என்னது? Watermelon. Water.